அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது சப்த சிரஞ்சீவிகள். அப்படின்னா என்னன்னா சாகா வரம் பெற்றவர்கள். இப்போ நம்ம மனிதராக பிறக்கிறோம், இத்தனை வயசு வரைக்கும் இருக்கணும்னு இருக்கும். அந்த வேலை முடிஞ்ச உடனே போயிடுவோம். இவங்களுக்கு அழிவே கிடையாது. எப்போ வரைக்கும் அப்படின்னா இந்த கலியுகம் முடிகிற வரைக்கும். இந்த கலியுகம் மூவாயிரம் ஆண்டு பொதுவாக சொல்லுறாங்க. மூவாயிரம் ஆண்டு உனக்கு இறப்பு கிடையாது. இது வரமா சாபமா? சிரஞ்சீவிகள் அவங்களுக்கு அழிவு கிடையாது அப்படிங்கிறது வரமா சாபமா அப்படின்னு சிந்திச்சு பார்த்தோம்னா, நல்ல வாழ்க்கை பேரோட புகழோட எல்லா வளமும் கைவர பெற்று இருந்தால், இறப்பு இல்லாமல் கலியுகம் முடிகிற வரைக்கும் இருந்தால் அது வந்து வரம்தான். ஏன்னா அவங்கள நினச்ச உடனேயே ஒரு பக்தி வரும், இவர் சிரஞ்சீவி அப்படின்னு. ஆனால் அதெல்லாம் இல்லாமல் ரொம்ப கேவலமான முறையில் மற்றவங்க பார்த்து அருவருக்கக்கூடிய அளவில் சீழு குருதி அது இதுமா வடிஞ்சு வாடை அடிக்கக்கூடிய அளவில் யாரும் பக்கத்தில் அண்ட மாட்டாங்க, மக்களை பார்த்து பயந்து ஓடி ஒளியிற, மக்கள் அரவம் இல்லாத ஒரு காடு, அதில் போய் ஒளியக்கூடிய தன்மை, உயிரும் போகாது. இப் இது வந்து என்னது? இது சாபம். இதுவும் சிரஞ்சீவி தான். ஆனால் இது வரம் அல்ல, சாபம். நமக்கு எது வேணுங்கிறத நம்ம தான் தீர்மானிச்சுக்கணும். இந்த சப்த சிரஞ்சீவிகள் யார் யாருன்னு ஏழு பேருன்னு சொல்கிறேன். அஸ்வத்தாமன், மகாபலி, வியாசர், விபீஷணன், அனுமன், கிருபர், பரசுராமர். இது ஏழு பேர். இப்போ அதுக்கு அடுத்தபடியாக மார்க்கண்டேயர் என்றும் பதினாறு வயது, அவனுக்கும் அழிவே கிடையாது. அப்போது அவனும் அதோட சேர்த்தி எட்டு பேரும்.
அது இவங்களால் நமக்கு என்ன பலனுன்னா, சப்போஸ் நம்மளுக்கு நோய் நொடி வந்துருச்சுன்னா இந்த சப்த ரிஷிகளை மூல மந்திரத்தை சொன்னோம்னா நோய் நொடி எல்லாம் பறந்துருமா. அகால மரணம், இந்த ஆக்சிடெண்ட்டு அது இதுன்னெலாம் சொல்கிறோம்ல, அதெல்லாம் இருக்காதான். எதனால்? இந்த சப்த ரிஷிகளுடைய மூல மந்திரத்தை நம்ம உச்சரித்தோம்னா அகால மரணம் இருக்காது, நோய் நொடி அண்டாது அப்படின்னு சொல்லுறாங்க. அதனால் அந்த நோய் வந்து மருந்து சாப்பிட்டா கூட அந்த மூல மந்திரத்தை சொல்லிக்கிட்டு மருந்தை சாப்பிட்டோம்னா சீக்கிரமாக குணமாயிருமா, சுபிட்சமாக வாழ்வாங்களாம். அதுதான் அந்த சப்த ரிஷிகளுடைய அந்த பெருமை. அவங்கள அதில் அஸ்வத்தாமனை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அஸ்வத்தாமன் அப்படின்னாலே குதிரை பேரான். அது குதிரை கணச்சா அது புனிதமான குரலாம், கணச்சா இப்படி இருக்குமா. இவன் பிறக்கையில் அப்படி ஒரு குரலை கொடுத்துக்கிட்டு தான் பிறந்தானான். யார்? அஸ்வத்தாமன். அதனால் அவனுக்கு அந்த பேர், குதிரை கணைக்கிற ஒலியோடு இருந்ததுனால அஸ்வத்தாமன் பேர் வச்சுருக்காங்க. யாருக்கு பிறந்தான்? துரோணர், கிருபி, அவங்க ரெண்டு பேருக்கும் அஸ்வத்தாமன் மகனாக பிறந்தான். இவன் பிறந்ததுலேருந்து ஏழ்மையில் தான் இருந்தது அந்த குடும்பம். பாலுக்கு கூட அவருக்கு வழி இல்லை. பிறந்த குழந்தைக்கு பால் வாங்கி கொடுக்க கூட காசு இல்லாமல் இருந்தார். அப்படி இருக்கையில் இவன் வளர்ந்தான். வளர்ந்து அதனால் பணம், பதவி இதில் இவனுக்கு ரொம்ப ஆசை அஸ்வத்தாமனுக்கு. ஏன்னா இல்லாத இருந்ததுனால பணத்து மேலேயும் பதவி மேலேயும் பேராசை வந்துருச்சு. இவன் வந்து ஹஸ்தினாபுர அரண்மனையோட அவங்க சொல்ல கீழ்ப்படிஞ்சு நடந்து அவர்களுக்கு துணையாக இருந்தான். அந்த அசிச்சத்திரத்தை தலைநகராக கொண்டு பாஞ்சால பாஞ்சாலத்தின் வடக்கு பகுதியை இவன் அரசாண்டான். யார்? அஸ்வத்தாமன். அந்த கௌரவர்கள் கூட சேர்ந்து அஸ்தினாபுரத்தோடு சேர்ந்துக்கிட்டு இப்படி அரசாண்டான். அதனால் இவனுக்கு துரியோதனன் மீது அன்பு அதிகம். கடைசி வர துரியோதனனுக்கு இவன் உதவியாக இருந்தான். இதுதான் அஸ்வத்தாமன். இந்த அவன் எதுக்காக சாபம் வாங்கினான்? அவன் பிறக்கையிலேயே நெற்றியில் ஒரு ரத்தின கல்லோடு பிறந்திருக்கான். அவ்வளவு பவர்ஃபுல்லாக. அந்த குரு வம்சம், துரோணர் வந்து குரு குரு வம்சத்தில் பிறந்து தான் கற்ற கல்வியை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்க முடியாத ஒரு துர்பாக்கியசாலிங்கிற மாதிரி தான். குரு வம்சத்தில் பிறந்தால் அதை பாடத்தை கற்ற பாடத்தை சொல்லணும் நாலு பேருக்கு, அதுதான் பெருமை. அப்படி இல்லை, அதான் அந்த பாக்கியம் இவனுக்கு கிடைக்கல, அதுக்கு தகுதி இல்லை. அப்போ இவன் மைனஸ் பாயிண்ட்டு. குரு வம்சத்தில் பிறந்து அந்த கற்ற வித்தையை கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த பவரு இவனுக்கு இல்லை. இது மைனஸ் பாயிண்ட்டு. இதே இது துரோணருக்கு அது ப்ளஸ் பாயிண்ட்டு. அவர் பகைவருக்கும் பாடம் நடத்துவார், அதுதான் அவர்கிட்ட உள்ளது. அது என்னன்னா, துரோணரும் துருபதனும் ஒரே கிளாஸ்மேட்டு, பிரியமான நண்பர்களாக இருந்தாங்க. அவன் அரச குடும்பம், இவன் அந்தணர் குடும்பம், ரொம்ப பிரியமாக இருந்தாங்க. அப்போ விளையாட்டு வாக்கில் அந்த துருபதன், நான் நாளைக்கு அரசு என் கைக்கு வந்ததுன்னா உனக்கு பாதி ராஜ்யத்தை தாரேன் அப்படின்னு சொன்னான். இவரும் சரின்னு சந்தோஷப்பட்டார். ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் பொழுது, சின்ன பிள்ளையாக இருக்கும் பொழுது ஏதோ சொல்லிக்கிட்டாங்க. அவனும் சரின்னா. அதே போல் துரோணர் பெருசாகிட்டார். இங்கே சோத்துக்கு பாலுக்கு கூட வழி இல்லை. அப்போது அந்த துருபதன் ராஜாவாக இருக்கானே, ராஜ்யத்தில் பாதி தாரேன்னு சொன்னானே, அவன்கிட்ட போய் கேட்போன்ட்டு போனார். அவன் கேவலப்படுத்தி விட்டுட்டான். ஆக திரும்பி வந்து வைராக்கியமாக இருந்து செயல்பட்டார். அதே துருபதன் தான் பிள்ளையை கொண்டு வந்து இங்கே படிக்க வைக்கான்.
ஏன் துரோணருக்கு மிஞ்சின ஆள் கிடையாது, துரோணர் வந்து நல்லா கற்றுக் கொடுப்பார் அப்படின்னு சொல்லி ஒளிஞ்சிக்கிட்டு இருந்துக்கிட்டு தான் மகனை நீ போய் படின்னு. அவருக்கு தெரிஞ்சுக்கிடுச்சு, இது பகைவனுடைய பிள்ளைன்னு தெரிஞ்சாலும் கல்வி கற்றுக் கொடுக்கும் பொழுது அந்த பகைமையெல்லாம் பாராட்டக்கூடாது. அதுதான் அந்த குருவோட தகுதி. அது ஒரு ஸ்பெஷல் தன்மை. பாடம் நடத்துகிறவங்களுக்கு நல்லவங்க கெட்டவங்க அப்படியெல்லாம் இல்லாமல், வேண்டியவன் வேண்டாதவன் அப்படின்னு இல்லாமல், அந்த நம்ம எடுத்துக்கொண்ட தொழிலை முக்கியமாக வச்சு பாடம் நடத்துறது. அப்போ ப்ளஸ் பாயிண்ட்டு, இவன் மைனஸ் பாயிண்ட்டு. சரி, இப்போது இந்த இவன் பாஞ்சாலி மீது கொஞ்சம் ஆசைப்பட்டிருக்கான் அஸ்வத்தாமன். அந்நேரம் பாஞ்சாலிக்கு சுயம்வரம் வச்சாங்க. துரியோதனை அதில் போய் கலந்தான். அந்நேரமே இவன் சரி துரியோதனன் அதை இது பண்ணிக்கிட்டு இருக்கான், நம்ம விட்டுற வேண்டியதான்னு விட்டுட்டான். அடுத்து சுபத்திரை மேலே ஆசைப்பட்டிருக்கான், அது போயிடுச்சு. அப்போது இவனுக்கு பாண்டவர்கள் மீது கோபம் வந்துருச்சு. இவன் ஆசைப்பட்டதெல்லாம் நடக்க மாட்டேங்க, அந்த அர்ஜுனன் தானே சுபத்திரை. அப்போது நம்ம பாண்டவர்களுக்கு எதிரி ஆயிட்டான். அதே சமயம் துரியோதனனுக்கு பேரன்போட இருந்துட்டான். அந்த போர்க்களத்தில் பதினெட்டாம் நாள் க அதாவது போ கடைசி வரைக்கும் போர் புரிஞ்சவன் இவன். துரியோதனனே இறந்து போயிட்டானான். அதுக்கு பிறகு மூணு பேர் மிஞ்சினாங்களாம் கௌரவர்கள் படையில். யார்? கிருத்தவர்மன் அப்படின்னு ஒருத்தனும், கிருபாச்சாரியார், அஸ்வத்தாமன், இந்த மூணு பேர் தான் அந்த கௌரவ படையிலேயே மிச்சம். துரியோதனனே மாண்ட பிறகு இவனுக்கு என்ன வந்துச்சு? ஆனால் அந்த பகைமை உணர்ச்சியினால் அந்த இரவோடு இரவாக வந்து பாண்டவர்கள் பாசறைக்கு வந்து தூங்கி கொண்டு இருந்த அஞ்சு ஆள் தூங்கிட்டுருக்கு. இவன் நினச்சா பாண்டவர்கள் தான் தூங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நினச்சி அஞ்சு பேரையும் கொன்னுட்டு போயிட்டான். அந்த நேரம் அந்த பாண்டவர்கள் கூட்டத்துக்கு படைத்தளபதியாக இருந்தது அந்த திரௌபதியோட உடன்பிறப்பு.
அவனையும் அந்த உறங்கும் பொழுதே கொன்னுட்டான். இப்படி எல்லாரையும் அடாவடித்தனமாக, அதாவது சண்டை போட்டு கொன்னால பவர், உறங்கையில் கொன்னா அது நீதி கிடையாதுல்ல. அவன் அப்படி அநீதியாக தான் செயல்பட்டுருக்கான். சிகண்டி இப்படி நிறையா பேரை கொன்று இருக்கான். அடுத்து இவன் இந்த சாபம் வர வாங்கக்கூடிய அளவு என்ன செஞ்சான்னா, அந்த அபிமன்யு மனைவி உத்திரை, அபிமன்யுடைய கரு உத்திரை வயிற்றுல வளருது. அந்த நேரம் அபிமன்யு போர்க்களம் போனான். அங்கே ஐந்தாறு பேர் சூழ்ந்து ஒருவனை கொன்னாங்க. அது ரொம்ப மோசமான செயல். ஒரு வீரனை ஒ ஒத்தைக்கு ஒத்தையாக சண்டை பண்ணி ஜெயிக்கணும். ஆனால் அபிமன்யுவை துரோணர், கர்ணன், துரியோதனன் இப்படி அஞ்சாறு பேர் கூட்டமாக சேர்ந்து அவனை கொன்னாங்க. உத்திரை தவிச்சிருப்பா. ஆனால் வயிற்றுக்குள்ளே கரு வளருதுல்ல, சரி நம்மளுக்கு சந்ததினாலும் வரும் அப்படின்னு அவ சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்திருப்பா. அப்படிப்பட்ட இடத்துல இந்த அஸ்வத்தாமன் ஒரு காரியம் பண்ணிட்டான். என்னன்னா, இந்த பிரம்மாஸ்திரங்கிறத அவன் படிச்சிருக்கான், அர்ஜுனனும் பிரம்மாஸ்திரம் படிச்சிருக்கான். ரெண்டு பேருமே ஒரு கட்டத்தில் அந்த பிரம்மாஸ்திரத்தை யூஸ் பண்ணாலே உலகமே அழிஞ்சிரும். ஒரு இதை யூஸ் பண்ணாலே உலகமே அழிஞ்சிரும், அது பிறகு ஒன்றுமே மிஞ்சாது. அப்படி பவர்ஃபுல்லானது. அர்ஜுனனுக்கும் அந்த மந்திரம் இருக்குது, அஸ்வத்தாமனுக்கும் இருக்குது. ரெண்டு பேரும் அதை விட்டுட்டாங்க. இப்போ கிருஷ்ணருக்கு தெரிஞ்சிருச்சு. வந்தார், என்ன காரியம் பண்ணீங்க, உலகையே அழிச்சிருமே, அப்படிப்பட்ட அஸ்திரத்தை நீங்கள் விட்டுருக்கீங்களே, முதல்ல அந்த அஸ்திரத்தை திருப்பி வாங்குன்னு அர்ஜுனனை சத்தம் போட்டார், அஸ்வத்தாமனையும் சத்தம் போட்டார். இந்த அர்ஜுனனுக்கு திரும்பி வாங்கக்கூடிய மந்திரத்தை சொல்லி அந்த போன அஸ்திரத்தை வாங்கிட்டான். இந்த அஸ்வத்தாமனுக்கு அந்த மந்திரம் தெரியலை. அனுப்புன மந்திரத்தை திரும்பி வாங்கணுமே தெரியலை தெரியலை நான் இப்போ என்ன செய்யன்னு கேட்டான்.
அப்போ எங்கிட்டாச்சும் ஒரு திசையில் விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டாரு. இவன் என்ன பண்ணிட்டான், உத்திரையோட கற்பத்தில் கொண்டு போய் அதை செலுத்திட்டான். ஆக உத்திரையின் கற்பத்தில் இருந்த கருவானது இறந்து போயிடுச்சு வயிற்றுக்குள்ளேயே. அது கேள்விப்பட்ட உடனே கிருஷ்ணருக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு. ஏன்னா பாரதத்தையே அவன்தான் நாளைக்கு நடத்த போகிறவன். அதுதான் பரீட்சித்து மன்னன் ஆக போகிறவன் அவன்தான். அப்படி கருவில் இவன் இது பண்ணிட்டானேன்னு கோபத்தோடு வந்தார். அந்த குழந்தைய உயிர் கொடுத்து காப்பாற்றிட்டார். அஸ்வத்தாமன் மேலே பயங்கர கோபம் வந்துருச்சு. எல்லா அடாவடித்தனம் செஞ்சுருக்க, தூங்கையில் எல்லாரையும் கொன்று இருக்க, உப பாண்டவர்கள் பாண்டவர்கள் நினச்சிக்கிட்டு அந்த குல கொழுந்துகளையெல்லாம் கொன்று இருக்க. இது பத்தாது வயிற்றுக்குள்ளே இருக்க கருவை குழந்தைய கொன்று இருக்க, நீ எல்லாம் சீரழியணும், அதுதான் சாபம். உனக்கு அழிவே கிடையாது, சீரழியணும். எப்படி? இந்த உருவம் கிடையாது, பேய் உருவம் வந்து நோய் நொடி புண்ணு குருதி இப்படியுமா வடிஞ்சு வாடை அடித்து பக்கத்தில் யாரும் வர முடியாதபடிக்கு நீ ஏன் மக்களை பார்த்து பயந்து ஓடுற மாதிரி உருவமெல்லாம் கிடையாது. எவ்வளவு அவலட்சணமாக இருக்குமோ அந்த மாதிரி நீ அனுபவித்து உனக்கு அழிவே கிடையாது அப்படின்னு சாபம் போட்டார். அதனால் அஸ்வத்தாமன் இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். எங்கேயோ ஒரு இடத்துல மனுஷரை அண்டாதபடி, மனுஷர் பார்க்க முடியாதபடி வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். சாபம் வாங்கி வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். அது தவறு, அந்த நோக்கமே தவறு. மற்றவங்கெல்லாம் வரமாக வாங்கி வாழ்கிறாங்க, அதுதான் பெருமை. மார்க்கண்டேயன்லாம் அவனுக்கு பதினாறு வயசு தான். அவன் அவன் சிவபெருமானை கெட்டி பிடிச்சிக்கிட்டு இருந்தான். யமன் வந்தான், அவனை சிவன் மேலே ப கயிறு போட்டான். சிவனே வந்து திருநீர் பூசிய ஆளை நீ உயிரை எடுக்கக்கூடாது, என்ன அண்டி வந்தவங்களை நீ உயிரை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவனுக்கு என்றும் பதினாறு உனக்கு அழிவு இல்லை அப்படி சொல்லி வரம் கொடுத்தாரு. அப்படிப்பட்டவங்களை நம்ம நினச்சா அவங்க மூல மந்திரத்தை சொன்னோம்னா நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக வாழலாம் அப்படிங்கிறது. நன்றி நேயர்களே.